மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் அரசு மருத்துவமனை எதிரே செந்தில்ராஜ் என்பவரது மரவாடியில் மேற்கூரை ஷட்டர் அமைக்கும் பணி நடைபெற்றது. அப்பொழுது தொழிலாளர்கள் பைப்பை தூக்கி நிறுத்திய பொழுது எதிர்பாராத விதமாக அந்த பைப் மேலே சென்ற உயர் மின் அழுத்த கம்பியில் பட்டு மின்சாரம் தாக்கியதில் ஷட்டர் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தொழிலாளி வேலம் புதுக்குடி மாதா கோவில் தெருவை சேர்ந்த ஹென்ஸ் என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அவருடன் பணியாற்றிய வேலம் புதுக்குடி பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்டோபர் என்பவர் படுகாயமடைந்தார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு பொறையாறு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவள்ளூர் நகராட்சியில் மொத்தமுள்ள 27 வார்டுகளிலும் சேகரிக்கப்படும் குப்பைகளை தலங்காச்சேரி பகுதியில் கொட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மழைக்காலங்களில் குப்பை கழிவுகளிலிருந்து அதிகமான துர்நாற்றம் வெளிவருவதாகவும் இதனால் மூச்சு திணறல், சுவாச கோளாறு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த சத்தியவாடி கிராமத்தை சேர்ந்த பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர் வேல்முருகன். இவர் அக்கிராமத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டிலிருந்து துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு அக்கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக வேல்முருகன் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து அக்கிராமத்தில் பணிபுரியும் டேங்க் ஆபரேட்டர், ஊராட்சி எழுத்தர், துப்புரவு பணியாளர்கள் என அனைவரும் ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டிற்கு சென்று நாள்தோறும் கையெழுத்து இடுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் துப்புரவு பணியாளர் வேல்முருகன் என்பவர் சரியாக பணி செய்யவில்லை என கூறி ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் விளக்கம் கேட்டு தபால் அனுப்பியதாக கூறப்படுகிறது. அவ்வாறு அனுப்பப்பட்ட தபாலுக்கு மறுப்பு தெரிவித்தும் நேரடியாக சென்று துப்புரவு பணியாளர் வேல்முருகன் தனது தரப்பு நியாயத்தை கூறியதாக கூறப்படுகிறது. அவ்வாறு விளக்கம் அளித்த பின்பும் ஊராட்சி மன்ற தலைவர் பணியிடை நீக்கம் செய்வதாக கடிதம் அனுப்பியுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட துப்புரவு பணியாளர் கடலூர் மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி உதவி இயக்குநர், விருதாச்சலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் என அனைவருக்கும் கடிதம் அனுப்பியுள்ளார். ஆனால் இதுகுறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மனவேதனை அடைந்த துப்புரவு பணியாளர் வேல்முருகன் மற்றும் அவரது மனைவி நிர்மலா ஆகிய இருவரும் விருதாச்சலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மண்ணெண்ணெயை உடலில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றுள்ளனர். இதனை பார்த்த அலுவலக ஊழியர்கள் தடுத்து நிறுத்தி அவர்கள் மீது தண்ணீரை ஊற்றி காப்பாற்றினர். மேலும் இதுகுறித்து விருதாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தென்னிந்திய தேயிலை தோட்ட அதிபர்கள் சங்கமான உபாசியின் 131வது ஆண்டு அதிபர்கள் சங்க மாநாடு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகர்கள் பங்கேற்கும் வகையில் சிறப்பு கண்காட்சி துவங்கியது. இதில் தேயிலை, காஃபி உட்பட தோட்ட பயிர்கள் பயிரிட அறுவடை செய்ய தேவையான புதிய தொழில்நுட்பங்கள் கொண்ட இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் அரங்குகளில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களை விவசாயிகளும் தொழில் அதிபர்களும் பார்வையிட்டனர். சேலத்திலிருந்து வந்தவாசி வழியாக காஞ்சிபுரத்திற்கு அரசு பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கூழமந்தல் கிராமம் அருகே சென்று கொண்டிருந்துள்ளது. அப்பொழுது மாங்கல் கூட்டுச்சாலை பகுதியில் இருந்து வந்தவாசி நோக்கி வந்து கொண்டிருந்த லாரி அரசு பேருந்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அரசு பேருந்து நிலை தடுமாறி சாலையிலிருந்து கீழே இறங்கி அருகில் உள்ள வீட்டின் முன்பு உள்ள மேற்கூரையின் மீது மோதி நின்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. வீட்டின் முன்பு யாரும் இல்லாத காரணத்தினால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தில் அரசு பேருந்தின் ஓட்டுநர் சுரேஷ்குமார், லாரி ஓட்டுநர் சேவகன் மற்றும் ஒரு பெண் பயணி ஆகிய 3 பேர் காயமடைந்தனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து தூசி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர்கள் கூட்டு சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் காந்தி ரோட்டில் அமைந்துள்ள காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். சென்ற ஆண்டு தீபாவளி சிறப்பு விற்பனையில் காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் ரூபாய் 73.28 லட்சம் விற்பனை நடந்துள்ள நிலையில் இவ்வாண்டிற்கு ரூபாய் 1,15,00,000 விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன், சுந்தர், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் விழாப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி கலை அறிவியல் கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா துவங்கி வைத்தார். இந்த முகாமில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உயர்கல்வி பயில்வதற்கான பல்வேறு கல்லூரிகளின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று கல்லூரிகளில் சேர்வதற்கான பணிகளில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் சர் ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கும்பகோணம் அருகே உள்ள விக்கிரமனார் கால்வாயை தூர்வாரி கரையை பலப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சர் ஆட்சியரை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து அம்மாப்பேட்டை, பூண்டி, சாலியாமங்கலம், கம்பர்நத்தம், அருந்தவபுரம், புளியங்குடி போன்ற இடங்களில் தொடக்க வேளாண்மை வங்கிகளில் பயிர் கடனுக்கு விண்ணப்பம் செய்த கடன் கிடைக்காமல் விவசாயிகள் காத்து கிடக்கும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக கடன் கொடுக்க உதவுமாறு வலியுறுத்தினர். மேலும் உதவி அலுவலர் மகாலட்சுமி கடன் தருவதற்கு காலதாமதப்படுத்தி வருகிறார். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
பிரிவு வாய்க்காலில் மிகப்பெரிய அளவில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக போகிறது. அந்த வாய்க்கால் முழுவதுமாக தூர்வாரப்படாமல் உள்ளதால் இந்த உடைப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக இந்த உடைப்பை சரி செய்து தூர்வாரும் பணியை மேற்கொண்டு கரைகளை விவசாயிகள் பயன்பெறக்கூடிய அளவில் அந்த தண்ணீரை கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் கும்பகோணம் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெறக்கூடிய விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிகாரிகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோரிக்கை நிறைவு பெறும் வரை, நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி நேருநகர் பகுதியில் வசித்து வந்தவர் ரவி. இவருடைய மனைவி சாந்தி. கணவர் ரவி கடந்த ஓராண்டுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் சாந்தி தனது மகன் சந்தோஷ் அரவணைப்பில் வாழ்ந்து வந்துள்ளார். இவர் வீட்டில் ஒரு பூனைக்குட்டியை ஆசையாக வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டிற்கு வெளியே வளாகத்தில் கொடிய விஷம் கொண்ட பாம்பு ஒன்று சுற்றித் திரிந்தது. இந்த பாம்பை பூனை பிடித்து வீட்டிற்குள் போட்டுள்ளது. அப்பொழுது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சாந்தியை பாம்பு கடித்துள்ளது. பின்பு சாந்தியின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள காட்டுமயிலூர் அந்தியூர் நெடுஞ்சாலையில் கொத்தனூர் கிராமம் அமைந்துள்ளது. இந்த சாலையில் ஏற்கனவே கொத்தனூர் கிராம மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஊராட்சிக்கு சொந்தமான பைப்லைன் செல்லும் நிலையில் அக்கிராமத்தை சேர்ந்த தனிநபர் ஒருவர் தனது சொந்த வேலை காரணமாக புதிதாக பைப்லைன் அமைப்பதற்கு நெடுஞ்சாலைத்துறையிடம் அனுமதி பெற்றுள்ளார். இந்நிலையில் தனிநபருக்காக பைப்லைன் அமைக்கப்பட்டால் ஊராட்சி பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என கூறி சம்பந்தப்பட்ட தனிநபருக்கு அளிக்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என அக்கிராம மக்கள் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் விருதாச்சலம் கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ஐயாதுரையை சந்தித்து மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ரத்தினமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள கிறிஸ்ட் இன்டர்நேஷனல் தனியார் பள்ளியில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் உள்ளிட்ட தென் மாநில மண்டல CBSE பள்ளிகளுக்கு இடையேயான 4 நாட்கள் நடைபெறும் கொக்கோ விளையாட்டுப் போட்டிகள் இன்று துவங்கியது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இந்த போட்டியினை தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் சுந்தர் துவங்கி வைத்தார்.
இதில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் 3 மாநிலங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து 52 அணிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 52 அணிகளில் வந்து ஏறக்குறைய பார்த்திங்கன்னா 7000க்கு மேலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு.
இந்த கொக்கோ விளையாட்டு வந்து தொடர்ந்து 4 நாள் நடக்கும். முதல் 2 நாள் பெண்கள் அணிகளுக்கும், அடுத்த 2 நாள் ஆண்கள் அணிகளுக்கும் நடக்கும். இதில் வந்து வின் பண்ணுறவங்க வந்து நேஷ்னல்ஸ், வின் பண்ணுற டீம் மட்டும் நேஷ்னல்ஸ் போவாங்க. இதை நடத்துறதுக்காக இந்த கிறிஸ் ஸ்கூல் வந்து ரொம்ப அழகாக CBSE Krish Sri Krish CBSE school வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து ரொம்ப நல்லா ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. 4 கோர்ட்டு பண்ணியிருக்காங்க. 4 கோர்ட்டும் மிக அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது அஃபிஷியல்ஸும் குவாலிஃபைட் அஃபிஷியல்ஸாக வந்திருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. நான் காலைல அதான் இன்னாக்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு டோர்னமெண்ட் அவங்க நல்லா பண்ணுறாங்கிறதுனால இருந்து பார்த்துட்டு போகிறேன். எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கிறது.
தமிழ்நாட்டில் மூடப்பட்டுள்ள மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க வேண்டும், காலாவதியான சுங்கசாவடிகளை உடனடியாக அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு மண் உரிமையாளர்கள் சங்கங்கள் மற்றும் தோழமை சங்கங்கள் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமான் கோவில் பகுதியிலிருந்து 500 லாரிகள் பேரணியாக கோட்டை நோக்கி செல்வதாக திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்தன. இதனையடுத்து அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து 500க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கோஷமிட்டபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முதல்வரை சந்திக்க நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை உடனே திறக்க வேண்டும். போக்குவரத்து காவல்துறையினுடைய ஆன்லைன் அபராதத்தை உடனே நிறுத்தப்பட வேண்டும். சக்கரங்கள் அடிப்படையில் RTO மாமூல் கேட்பதை நிறுத்த வேண்டும். ஹிட் அண்ட் ரன் போன்ற சட்டங்களை மத்திய அரசு நிறுத்துவதற்கு மாநில அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வைத்து இன்று முதல்வரை சந்திக்க நாங்கள் சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து 500 லாரி உரிமையாளர்களும் லாரியோட ஊர்வலம் செல்வதாக இருந்தோம். இன்று தடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை முதல்வரிடம் போய் சேர வேண்டும், முதல்வரை சந்திக்க வேண்டும். முதல்வர் சந்திக்க அவர் இல்லத்தில் மனு வழங்கப்பட்டது, செக்ரட்டரியேட்டில் PA5 கிட்ட மனு வழங்கப்பட்டது. பலதரப்பட்ட மனுக்கள் வழங்கப்பட்டு முதல்வரை சந்திக்க முடியல. ஆகவே நடைப்பயணமாக சென்று முதல்வரிடம் இந்த கோரிக்கை சொல்ல வேண்டும். அதாவது 11 மாதங்களாக நிறுத்தப்பட்ட மணல் கோரினால் அரசுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அவப்பெயரை போக்குவதற்காக அந்த துறை சார்ந்த கனிமவளத்துறை அமைச்சருடைய பொறுப்பை முதல்வரை எடுத்துக்கொண்டு, அதே மாதிரி பொல்யூஷன் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்சாண்டுக்கு பொல்யூஷன் அனுமதி இருந்தால் எம்சாண்ட் அரைக்கிறாங்க. எப்படி முடியும்? பொல்யூஷன் என்பது அந்த சுற்று வட்டாரத்தில் பொல்யூட் பண்ணாத இருக்குது. ஆனால் பொல்யூஷன் அமைச்சர் அனுமதியோடு 4000 தரமற்ற எம்சாண்ட் கிரஷர்கள் தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்குது. அதனால்தான் தரமற்ற கட்டிடங்கள் உருவாகிறது. தினம் தினம் கட்டிடங்கள்ல மேல்கூரை இடிந்து விழுகிறது போன்ற இதெல்லாம் இந்த மணல் பற்றாக்குறையால் தான். ஆகவே உடனடியாக மணலை திறக்க வேண்டும். மணல் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு 25,000-லிருந்து 30,000 கோடி வருவாய் வரும். இதை அனைத்தையும் முதல்வர் பார்வைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இன்று நடைப்பயணம் சென்றோம்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலை திருவான்மியூர் முதல் அக்கரை வரை சாலை விரிவாக்க பணிகளுக்காக கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 6 வழி சாலையாக விரிவாக்கம் செய்ய நெடுஞ்சாலைத்துறையினர் தற்பொழுது தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் சின்ன நீலாங்கரை பகுதியில் சக்தி முத்தம்மன் கோவிலுக்கு சொந்தமான சுமார் 466 சதுர மீட்டர் நிலம் கையகப்படுத்தப்பட வேண்டியிருந்ததால் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கில் நிலம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என உத்தரவு வந்தது. இதனையடுத்து இன்று நிலத்தை கையகப்படுத்த வந்தபொழுது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் போலீசார் பாதுகாப்போடு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு பகுதியில் கடந்த 50 வருடங்களாக வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலம் என்று தெரியாமல் அப்பகுதி பொதுமக்கள் குடியிருந்து வந்தனர். இந்நிலையில் தற்பொழுது ஆயக்குடி ஜமாத் நிர்வாகத்தின் மூலம் வக்ஃப் போர்டு வாரியம் அனைவரையும் காலி செய்ய வேண்டும் என கூறி அறிவிப்பு செய்தது. இதனைத் தொடர்ந்து ஆயக்குடி ஜமாத் நிர்வாகம் மற்றும் 16வது வார்டு பொதுமக்கள் ஆகிய இரு தரப்பினரிடையே வட்டாட்சியர் சஞ்சய் காந்தி, காவல் துணை கண்காணிப்பாளர் தனஜெயம், ஆயக்குடி காவல் ஆய்வாளர் பாலமுருகன், பேரூராட்சித் தலைவர் மேனகா ஆகியோர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிகழ்வில் விசிக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திருவலன், மாவட்ட துணை செயலாளர் பார்வேந்தன், தொகுதி செயலாளர் முத்தரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆயக்குடி பேரூராட்சி பகுதியில் 65 ஆண்டு காலமாக வக்போர்டு இடத்தில் வசிக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்த வேண்டி வக்போர்டு வாரியம் கொடுத்த மனுவின் அடிப்படையில் இன்று தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் மற்றும் உயரதிகாரிகள் விசாரணை செய்ததன் அடிப்படையில் எங்களுக்கு அதே இடத்தில் மீண்டும் குடியமர்த்தப்படுவதற்காகவும் வேறு இடம் அவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவதென்றும் பேச்சுவார்த்தையின் மூலம் பேசி முடிக்கப்பட்டது. இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த இடத்தில் எந்த விதமான வெளியேற்றம் செய்யக்கூடாது என்பதையும் நாங்கள் தெரிவித்துள்ளோம்.
ராமநாதபுரம் நகரிலிருந்து சக்கரக்கோட்டை ஊராட்சி சேதுநகர் செல்லும் வழியில் உள்ள ரயில்வே கேட் மூடப்படும் பொழுது பழைய பேருந்து நிலையம் வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கமாக இருந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வந்த நிலையில் இப்பகுதியில் மேம்பாலம் அமைக்க கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனையடுத்து 2018ஆம் ஆண்டு ரூபாய் 25 கோடியே 60 லட்சம் மதிப்பீட்டில் புதிய மேம்பாலம் அமைக்கும் பணி துவங்கியது. தற்பொழுது 6 ஆண்டுகளுக்கு பிறகு பணிகள் முடிவடைந்த நிலையில் பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இவ்விழாவில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு பாலத்தை திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த சுங்குவாச்சத்திரம் பகுதியில் எலக்ட்ரானிக் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் சாம்சங் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது.
இதில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வரும் நிலையில் 1500 பேர் நிரந்தர பணியாளராக இருந்து வருகின்றனர். ஊதிய உயர்வு, 8 மணி நேர வேலை, CITU தொழிற்சங்கம் அனுமதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 9ஆம் தேதி முதல் தொழிலாளர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தொழில்துறை துணை ஆணையர் கமலக்கண்ணன், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற 3 கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் தொழிலாளர்கள் தொடர்ந்து 11வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே தொழிலாளர்களுக்கு சாம்சங் நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை நோட்டீஸ் விடுக்கப்பட்டுள்ளது. சேலம் அயோத்தியாபட்டினம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் கிராமம் சார்ந்த பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் ராட்டினம், சிலம்பாட்டம், உரியடி போன்ற வீர விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கிராமம் சார்ந்த பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். பின்னர் பாரம்பரிய கிராமிய பாடலுக்கு மாணவர்கள் நடனமாடி அசத்தினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள எம் ஏரிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமராஜ். இவருக்கு பண்ருட்டி அருகே உள்ள கோவில்மேடு பகுதியைச் சேர்ந்த சமத்துவவள்ளி என்பவருடன் திருமணமாகி 4 ஆண் குழந்தைகள் உள்ள நிலையில் அவரது மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்றுள்ளார். இந்நிலையில் ராமராஜ் வடவள்ளி வனத்தியாபுரத்தில் உள்ள கம்மங்கொள்ளையில் வேலை செய்து கொண்டு தனது பிள்ளைகளுடன் அங்கேயே வசித்து வந்துள்ளார். இதனையடுத்து மீனா என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மீனாவிற்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்த நிலையில் அவரும் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தனது 2 பெண் பிள்ளைகளுடன் மாயமாகியுள்ளார். இந்நிலையில் 4 ஆண் குழந்தைகளும் ஆதரவற்ற நிலையில் உணவின்றி தவித்து வந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த விடியல் சமூக சேவை அமைப்பினர் குழந்தைகளை மீட்டு அரசு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட 13 ஊராட்சிகளில் பணிபுரியும் 250 தூய்மை பணியாளர்களுக்கான தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு துவங்கி வைத்தார். உதகை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் தூய்மை பணியாளர்களுக்கு கண், எலும்பு மற்றும் இதயம் தொடர்பான பரிசோதனைகள் நடைபெற்றது. இம்முகாமில் கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், உதகை ஊராட்சி ஒன்றிய தலைவர் மாயவன் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.